வினைத்தொகையை பார்ப்போமா? வினை என்றால் செயல். செயல் எதை குறிக்கும்? காலத்தை குறிக்கும். இந்த காலம் மறைந்து வருதல் வினைத்தொகை. எப்படி? முக்காலமும் மறைந்து வளர்த்தமிழ். வளர்த்தமிழ், வளர்கின்ற தமிழ், வளரும் தமிழ். முக்காலம் மறைந்து வந்துள்ளதால் அது வினையை குறித்து காலத்தை மறைத்து காட்டியதால் வினைத்தொகை என்றானது. இதை நம்ம சுருக்கமாக எளிதாக ஒன்று கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இரு சொல்லில் வரும். ஏன்னா காலம் மறைஞ்சு வர்றதை சில சமயம் கண்டுபிடிக்க முடியாமையும் இருக்கும். எப்படி காலம் மறைஞ்சு வருதுன்னு எனக்கு கண்டுபிடிக்க தெரில அப்படின்னு நினைப்பவர்கள் இவ்வாறு கண்டுபிடித்து கொள்ளலாம். எப்படி என்றால், இரு சொற்கள் வரும். முதற் சொல் கட்டளையாக வரும், இரண்டாவது சொல் பெயர் சொல்லாக வரும். எப்படி? வீசு தென்றல். வீசு கட்டளை சொல், தென்றல் பெயர் சொல். இப்படி இரு சொற்கள் வரும். முதற் சொல் கட்டளையாக வரும், இரண்டாவது சொல் பெயர் சொல்லாக வரும். அவ்வாறு வந்தால் வினைத்தொகை என்பதை எளிதில் கண்டுபிடித்து விடலாம். அடுத்ததாக உவமைத்தொகை. உவமைத்தொகை என்றால் என்ன? உவம உருவு மறைந்து வருதல். மான, கடுப்ப, போல, புறைய, மான, கடுப்ப, அன்ன, இன்ன 18 உருவுகள் இருக்கிறது. அது மறைந்து வருதல். அவ்வாறு மறைந்து வருகின்ற அந்த உருவு உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியவில்லை என்றால் எளிதாக கண்டுபிடிக்கலாம். எப்படி என்றால், இரு சொற்கள் வரும். எதை நாம் சொல்ல வருகின்றோமோ அதற்கு பெயர் உவமே. எடுத்துக்காட்டாக எதை சொல்கிறோமோ அதற்கு பெயர் உவமை. உவமை முதலில் வந்து உவமேயம் அடுத்து வந்தால் அது உவமை தொகை. எப்படி? முத்துப்பல். எதை சொல்ல வரோம்? பல்ல சொல்ல வரோம். எடுத்துக்காட்டா எதை சொல்லியிருக்கோம்? முத்த சொல்லியிருக்கோம். அப்ப எது முதல்ல வந்திருக்கு? முத்துங்கிற உவமை முதலில் வந்திருக்கிறது. பல் என்றது உவமேயம் அடுத்து வந்துள்ளது. உவமை முதலில் வந்து உவமேயம் அடுத்து வந்தால் அது உவமை தொகை என்று எளிதில் கண்டுபிடித்து விடலாம்.